என்ன செஞ்சா தெரியுமா? ஏன் தெரியுமா அம்மான்னு சொன்னாவள? பாருங்க, தாய் வந்து ரொம்ப உறுதிங்க. அவ நீங்க நினைக்கிற மாதிரி உங்களை பார்த்து கரையிறாள் அவ இல்ல தாய். அவளுக்கு உள்ள இருக்கு பாருங்க ஒண்ணு, ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க. என்ன கொடுக்கவே முடியாத இந்த உலகத்தில் யாராலும் அதை அந்த தாய் கொடுப்பாங்க. அவ உட்கார்ந்து படுத்துட்டு இருக்கா. அவ சொன்னாலாம், டாக்டர் காலையில் அடிபட்டது டாக்டர், 4 பேர் வன்முறை பண்ணியிருக்காங்க, காலையில அடிபட்டுச்சு, கால் கையில 4 காலையிலேருந்து அடி, ரெண்டு ஆக்சிடென்ட், முதுகு தண்டெல்லாம் எவ்வளோ வலிக்கும், முதுகு தண்டுல எலும்புல எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? சதையில வலிக்கிறத விட எலும்பு ரொம்ப வலிக்கும். உடஞ்சி கிடந்தேன். அதை விடவா டாக்டர் வலிக்க போகுது, எனக்கு ஒரு கால் வேணும், ஒரு காலை எடுத்துருங்க அனிஸ்தீஷியா இல்லாம. அந்த பொண்ணு அனிஸ்தீஷியா இல்லாம ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அவளுக்கு. நீங்க அது கூட மறந்துருங்க. நான் எங்க தெரியுமா ஆடி போனேன் அன்னைக்கு நைட்டு முழுக்கங்க. ஆப்ரேஷன் பண்றது பெரிய விஷயம் இல்லை அனிஸ்தீஷியா இல்லாம. போஸ்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா அந்த ஹோல் நைட் அவ வந்து கழிக்கணுங்க. காலைல 10 மணிக்கு தான் வருது அனிஸ்தீஷியா கொடுக்குறாங்க. அவ 3 நாள் தூக்கத்துல. 3வது நாள் முழிச்ச உடனே அவங்க மாமா வந்து பக்கத்துல உட்காந்து, நான் நிறைய பேசியிருக்கேன், அவங்க மாமா பக்கத்துல உட்காந்துட்டு சொன்னாராம், அருணிமா நீ உனக்கு ட்ரெக்கிங் ரொம்ப பிடிக்கும்ல பாப்பா? ஆமா மாமா. மலை ஏறலாமா? அவ சொன்னாலாம், ஏ மாமா கால் இல்லைன்னு கிண்டல் பண்றியா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருடைய உதடுகளில் இருந்து உதிரும் வார்த்தைகள் நம் வாழ்க்கை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழ்கிறது. நான் அதை தான் சொல்லி தொடங்கினேன். எனக்கு மாற்றத்தை நிகழ்த்திய சொல் அருணிமாவின் தாய்மாமனுடைய வார்த்தை. தாய்மாமா சொன்னார், அருணிமா எவரெஸ்ட் ஏறு. மாமா கிண்டல் பண்ணாத மாமா, எவரெஸ்ட் ஏறுவதற்கு 2 கால் வேணாம் பாப்பா, ஒரு கால் போதும் சொல்லிட்டு போயிட்டார். அவ என்ன பண்றாங்க, கேலிபர் ஷூ மாட்டிக்கிறாங்க. அவ கீழே விழுந்தது 2011 மே மாசங்க. அவ எவரெஸ்ட் ஏறினது 2013 மார்ச் மாசங்க. ஏறிட்டாங்க, ஏறிட்டா. நீயும் ஏறுவ நானும் ஏறுவேன். ஆனா எங்க தெரியுமா பிரச்சனை, உனக்கும் எனக்கு நானும் நீயும் விடுபடுற இடம் இது. ஏன் தெரியுமா நான் அவளை அம்மான்னு சொன்னேன்? நீயும் நானும் விடப்படக்கூடிய ஒரு இடத்துல அவ என்ன தெரியுமா செஞ்சா, அந்த பேட்டி முழுக்க நீ இன்னைக்கு போய் பாரு, அருணிமா சின்ஹா அவ பேரு, இப்படி போட்டாலே யூடியூப்ல வரும். அவ எங்க தெரியுமா போய் அந்த பேட்டி கொடுக்கறா, தான் விழுந்தோம்ல தூக்கி வீசி அடிச்சாங்களே அந்த ட்ராக்கு போறான். இந்த ட்ராக்ல போய் சொல்றா, இந்த ட்ராக் தான் நான் மரணம் அடைய வேண்டும் என்று என்னை வீழ்த்த பார்த்தது. இதோ இங்க போகுதுல ட்ரெயின், அந்த ட்ரெயின் தான் என்ன, இதோ இப்போ கடந்து போச்சே, இதோ இந்த ட்ரெயின், இந்த ட்ரெயின்ல இருந்து தான் நான் விழுந்தேன். இந்த ட்ராக்குக்கும் இந்த ட்ரெயினுக்கும் நான் சொல்றேன், அதுல வன்முறையாக பயணம் செய்தவர்களுக்கு சொல்றேன், எந்த இடத்தில் நீங்கள் என்னை தோற்கடிக்க நினைத்தீர்களோ நான் ஜெயித்து விட்டேன் என்பதனை அந்த இடத்தில் வந்து நான் கூவி கூவி சொல்லிக் கொண்டிருக்கிறேன்னு சத்தம் போட்டு சொல்றாங்க. அதை பார்த்து அவ சொல்றா, என்னை 2 முறை நான் ஆக்சிடென்ட் பட்டாலும் என்னுடைய உயிர் மிச்சம் இருந்தது என்றால் இந்த இறைவன் என்னில் ஏதோ ஒன்றை செய்வதற்காகத்தான் அந்த வாய்ப்பு தந்திருக்கிறான் என்பதனை நான் நம்பினேன். அது நம்பியதனால் இதோ நான் இங்கு நிற்கிறேன் அவர் சொல்லி அந்த பேட்டி கொடுத்தாங்க. நான் ஒன்று சொல்லுகிறேன் குழந்தைகளே, வாழ்க்கை உங்களை விழுத்தாட்டும், என்ன வேணாலும் செய்யும். Why brilliant people choose a wrong persons? Blind spot இருக்குங்க நம்ம எல்லாருக்குமே. We have blind spots. என்ன தெரியுமா? ஓ, இப்படி செஞ்சிட்டோமா, இப்படி இப்படி தப்பு பண்ணிட்டோமா, அம்மா அப்பா காலில் போய் கால் பிடிச்சி விட்டா, அவங்களுடைய வேலைகளை கொஞ்சம் செஞ்சு விட்டா அந்த பாவம் போயிடும். Generosity, blind spot. நான் எப்பொழுதோ படித்த ஒரு விஷயம் எப்பொழுதோ ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த ஞாபகத்துக்கு வரக்கூடிய இந்த பயணத்தில் நான் சில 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 விஷயங்களை இப்படி கடந்து போறேன். கடந்து போகின்ற பொழுது எனக்கு நினைவிற்கு வருகிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். Why, நான் ஒரு புக்கு படித்தது, why brilliant people choose a wrong persons. எனக்கு தெரிஞ்சு சில பேர் சில ஹைட்ஸ்க்கு வந்திருக்கணுங்க. அந்த ஹைட்ஸ்க்கு வராமல் போவதற்கு காரணம், they choose a wrong persons or wrong situations, they accept the wrong situation. ரொம்ப பிரில்லியண்டா இருப்பாங்கங்க, ரொம்ப பிரில்லியண்டா இருப்பாங்க, ஐயோ அப்படின்னு பார்ப்பாங்க. சில்லித்தனமான முடிவெடுத்து சாஞ்சு போயிடுவாங்க. மலை தடுக்கி யாரும் விழுவதே இல்லை, சிறு கல் தடுக்கித்தான் விழுந்து போகிறார். சிறு கல், அந்த சிறு கல் தடுக்கி விழக்கூடிய அந்த சூழ்நிலையை நான் உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். இன்னொரு 5-10 நிமிடங்களில் என் பேச்சு முடியும். இந்த விஷயத்தை மட்டும் உள்வாங்கிக்கோ. இந்த தாய் சொன்ன இந்த விஷயம், நீ எங்கேயோ உன் கதவுகளை தாண்டி போகின்ற பொழுது நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நிச்சயமாக அது உனக்கு உதவி செய்யும், நிச்சயமாக உதவி செய்யும். நான் இந்த பென் சொன்னேன்ல மேடம், ரெட் பென், அந்த புத்தகத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னால இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ குழந்தைகளை, ரெட் பென்ல இருந்து நான் கிரீன் பென்க்கு வந்திருக்கேன். எனக்கு கீழே வந்து ஒரு கேண்டிடேட் PhD கொடுத்துருக்காங்க. I'm associate professor now. என்னால் சில விஷயங்கள் பண்ண முடியும். என்கிட்ட கிரீன் பென் இருக்கு. நான் உனக்கு சவால் கொடுக்குறேன். இன்னொரு 5-6 வருஷத்துக்கு அப்புறமா அல்லது 10 வருஷத்துக்கு அப்புறமா என் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்கினுடைய அதிகாரம் கூடியிருக்கும்.
அந்த அதிகாரத்தை கூட்டக்கூடிய வேலையை என் உழைப்பினால் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு ஒரு விஷயம் நான் ஒரு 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 சவால் கொடுக்குறேன். எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குங்க, எங்கேயோ ஒரு கிரீன் பென் இருக்கு. இந்த கிரீன் பென் வந்து ஒருத்தரை தேடிக்கிட்டு இருக்கு, இந்த ஃபைலும் ஒருத்தங்களை தேடிட்டு இருக்கு. யார் கையிலையும் அந்த ஃபைல் வந்துச்சுன்னா, யார் கையிலையும் இந்த பென் போச்சுன்னா, ரெண்டு பேரும் சந்திக்கின்ற பொழுது அந்த பென்ல இருந்து அந்த சைன் விழும். மிகப்பெரிய காரியம் ஒன்று ஈடேறும். உன் கையில ஃபைல் இருக்க போதா, உன் கையில பென் இருக்க போதா, நீ முடிவு பண்ண. ஃபைல் எடுத்துட்டு கேபின் தட்டிட்டு மேடம் சார்னு உள்ள போறியா, இல்லை மேடம் மே கமின் சொல்லும்போது கேபின்ல உட்காந்துருக்க போறியா? நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். 10 வருடங்களுக்கு பிறகு ஏதேனும் ஒரு ஃபைலை எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய போஸ்டிங்கில் நீ உட்கார்ந்துருக்கும் பொழுது madam can I come in என்று நான் வருகிறேன், கையெழுத்து போடுகின்ற இடத்தில் நீ இரு. நான் உனக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இரு வா. There is a vacancy in the top. Try to fill it up. There is a vacancy. வாழ்க்கை உன்னை சாய்த்து போடும். ஏன் அருணிமா சின்ஹாவை சாய்க்கல? சாச்சுதே. போய் ராத்திரியில போய் உங்க யூடியூப் போட்டு பாருங்க, அருணிமா சின்ஹா ட்ரெயின்ல போறா, 4 பேர் பலாத்காரம் பண்ணி 2:30 மணிக்கு 1:30 மணிக்கு தூக்கி வெளியில வீசி அடிக்கிறாங்க. She is a volleyball player. கால் உடைஞ்சு கிடக்குறாங்க ட்ராக்ல. நாய்களை அடிச்சுட்டு விரட்டிக்கிட்டு நகர முடியாம கால் உடைஞ்சு கிடக்குறா. காலையில 6:30 மணிக்கு இன்னொரு ட்ரெயின் வந்து அடிக்குதுங்க, முதுகு தண்டம் போயிருச்சு, அடுத்த காலம் செதஞ்சிருச்சு. சாயந்தரம் 5:30 மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரெஸ்கியூ பண்றதுக்கு வராங்க. பரேலி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. பாட்னால இருந்து டெல்லி போறாவ, ரெக்ரூட்மெண்ட்காக போன பொண்ணு. யூடியூப்ல போட்டு பாருங்க. நான் சொல்றேன், you are all safe, you are all blessed. நீங்க பண்ற குறும்புத்தனங்கள் எல்லாம் சிறிது நாளைக்கு தான், வாழ்க்கை முழுக்க வராது. வாழ்க்கையில் தோற்றவர்கள் நிறைய பேர் இருக்க, இயற்கை உங்களை, இறைவனுடைய அருள், ஆசிரியர்களுடைய கருணை, உங்கள் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்றி வைத்திருக்கிறது. Just try to fill it up. அவளை போய் இதுல போடுறாங்க பெட்ல. அவகிட்ட சொல்றாங்க, உன்னுடைய கால் வந்து 2 காலம் செதஞ்சு போச்சுப்பா, ஒரு காலை தான் காப்பாற்ற முடியும், ஆனா அனஸ்தீசியா இல்லை, நாளைக்கு காலை 10:30 மணிக்கு தான் வரும், 10:30 மணி வரைக்கும் விட்டு வச்சிருந்தோம்னா 2 காலம் போயிரும்பான்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிச்சு, அவர் சொன்னார் இல்லைங்க, யாரோ சார் ஒரு சீனியர் பிரின்சிபல் சொன்னார்ல, எனக்கு ஒரே ஒரு அம்மா தானே. நானும் அவங்ககிட்ட சொன்னல, எனக்கும் ஒரு அம்மா தானே. நான் அம்மான்னு சொன்ன 22 வயசு குழந்தை அவ தான். அம்மான்னு சொன்னேங்க வாயில அந்த பிள்ளைய. என்ன செஞ்சா தெரியுமா? ஏன் தெரியுமா அம்மான்னு சொன்ன அவளை? பாருங்க, தாய் வந்து ரொம்ப உறுதிங்க. அவ நீங்க நினைக்கிற மாதிரி உங்களை பார்த்து கரையிறாள் அவ இல்ல தாய். அவளுக்கு உள்ள இருக்கு பாருங்க ஒண்ணு, ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க. என்ன கொடுக்கவே முடியாத இந்த உலகத்தில் யாராலும் அதை அந்த தாய் கொடுப்பாங்க. அவ உட்கார்ந்து படுத்துட்டு இருக்கா. அவ சொன்னாலாம், டாக்டர் காலையில் அடிபட்டது டாக்டர், 4 பேர் வன்முறை பண்ணியிருக்காங்க, காலையில் அடிபட்டுச்சு, கால் கையில் 4 காலையிலேருந்து அடி, ரெண்டு ஆக்சிடென்ட், முதுகு தண்டெல்லாம் எவ்வளோ வலிக்கும், முதுகு தண்டுல எலும்புல எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? சதையில வலிக்கிறத விட எலும்பு ரொம்ப வலிக்கும். உடஞ்சி கிடந்தேன். அதை விடவா டாக்டர் வலிக்க போகுது, எனக்கு ஒரு கால் வேணும், ஒரு காலை எடுத்துருங்க அனிஸ்தீஷியா இல்லாம. அந்த பொண்ணு அனிஸ்தீஷியா இல்லாம ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அவளுக்கு. நீங்க அது கூட மறந்துருங்க. நான் எங்க தெரியுமா ஆடி போனேன் அன்னைக்கு நைட்டு முழுக்கங்க. ஆப்ரேஷன் பண்றது பெரிய விஷயம் இல்லை அனிஸ்தீஷியா இல்லாம. போஸ்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா அந்த ஹோல் நைட் அவ வந்து கழிக்கணுங்க. காலைல 10 மணிக்கு தான் வருது அனிஸ்தீஷியா கொடுக்குறாங்க. அவ 3 நாள் தூக்கத்துல. 3வது நாள் முழிச்ச உடனே அவங்க மாமா வந்து பக்கத்துல உட்காந்து, நான் நிறைய பேசியிருக்கேன், அவங்க மாமா பக்கத்துல உட்காந்துட்டு சொன்னாராம், அருணிமா நீ உனக்கு ட்ரெக்கிங் ரொம்ப பிடிக்கும்ல பாப்பா? ஆமா மாமா. மலை ஏறலாமா? அவ சொன்னாலாம், ஏ மாமா கால் இல்லைன்னு கிண்டல் பண்றியா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருடைய உதடுகளில் இருந்து உதிரும் வார்த்தைகள் நம் வாழ்க்கை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழ்கிறது. நான் அதை தான் சொல்லி தொடங்கினேன். எனக்கு மாற்றத்தை நிகழ்த்திய சொல் அருணிமாவின் தாய்மாமனுடைய வார்த்தை. தாய்மாமா சொன்னார், அருணிமா எவரெஸ்ட் ஏறு. மாமா கிண்டல் பண்ணாத மாமா, எவரெஸ்ட் ஏறுவதற்கு 2 கால் வேணாம் பாப்பா, ஒரு கால் போதும் சொல்லிட்டு போயிட்டார். அவ என்ன பண்றாங்க, கேலிபர் ஷூ மாட்டிக்கிறாங்க. அவ கீழே விழுந்தது 2011 மே மாசங்க. அவ எவரெஸ்ட் ஏறினது 2013 மார்ச் மாசங்க. ஏறிட்டாங்க, ஏறிட்டா. நீயும் ஏறுவ நானும் ஏறுவேன். ஆனா எங்க தெரியுமா பிரச்சனை, உனக்கும் எனக்கு நானும் நீயும் விடுபடுற இடம் இது. ஏன் தெரியுமா நான் அவளை அம்மான்னு சொன்னேன்? நீயும் நானும் விடப்படக்கூடிய ஒரு இடத்துல அவ என்ன தெரியுமா செஞ்சா, அந்த பேட்டி முழுக்க நீ இன்னைக்கு போய் பாரு, அருணிமா சின்ஹா அவ பேரு, இப்படி போட்டாலே யூடியூப்ல வரும். அவ எங்க தெரியுமா போய் அந்த பேட்டி கொடுக்கறா, தான் விழுந்தோம்ல தூக்கி வீசி அடிச்சாங்களே அந்த ட்ராக்கு போறா. இந்த ட்ராக்ல போய் சொல்றா, இந்த ட்ராக் தான் நான் மரணம் அடைய வேண்டும் என்று என்னை வீழ்த்த பார்த்தது. இதோ இங்க போகுதுல ட்ரெயின், அந்த ட்ரெயின் தான் என்ன இதோ இப்போ கடந்து போச்சே, இதோ இந்த ட்ரெயின், இந்த ட்ரெயின்ல இருந்தா நான் விழுந்தேன். இந்த ட்ராக்குக்கும் இந்த ட்ரெயினுக்கும் நான் சொல்றேன், அதுல வன்முறையாக பயணம் செய்தவர்களுக்கு சொல்றேன், எந்த இடத்தில் நீங்கள் என்னை தோற்கடிக்க நினைத்தீர்களோ நான் ஜெயித்து விட்டேன் என்பதனை அந்த இடத்தில் வந்து நான் கூவி கூவி சொல்லிக் கொண்டிருக்கிறேன்னு சத்தம் போட்டு சொல்றாங்க. அதை பார்த்து அவ சொல்றா, என்னை 2 முறை நான் ஆக்சிடென்ட் பட்டாலும் என்னுடைய உயிர் மிச்சம் இருந்தது என்றால் இந்த இறைவன் என்னில் ஏதோ ஒன்றை செய்வதற்காகத்தான் அந்த வாய்ப்பு தந்திருக்கிறான் என்பதனை நான் நம்பினேன். அதை நம்பியதனால் இதோ நான் இங்கு நிற்கிறேன் அவர் சொல்லி அந்த பேட்டி கொடுத்தாங்க. நான் ஒன்று சொல்லுகிறேன் குழந்தைகளே, வாழ்க்கை உங்களை விழுத்தாட்டும், என்ன வேணாலும் செய்யும். Why brilliant people choose a wrong persons? Blind spot இருக்குங்க நம்ம எல்லாருக்குமே. We have blind spots. என்ன தெரியுமா? ஓ, இப்படி செஞ்சிட்டோமா, இப்படி தப்பு பண்ணிட்டோமா, அம்மா அப்பா காலில் போய் கால் பிடிச்சி விட்டா, அவங்களுடைய வேலைகளை கொஞ்சம் செஞ்சு விட்டா அந்த பாவம் போயிடும். Generosity blind spot. Celebrity blind spot. அவர் பொய் சொல்ல மாட்டார். வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். இங்கிலீஷ்ல பேசுறவன் புத்திசாலி. Celebrity blind spot. Biased blind spot. ஐயோ அவன் நல்ல பையன், அவன் நம்ம ஊர் பையன், அவன் தப்பு பண்ண மாட்டான், அது எங்கிருந்தோ வந்துச்சு. Biased blind spot. இதெல்லாம் வாழ்க்கையின் தோற்பதற்கான காரணங்கள். Do understand the blind spot. விலக்கி நில்லுங்க. எனக்கு பிளைண்ட் ஸ்பாட்டை விலக்கி நிக்கிறது எப்படின்னு தெரியாது. எப்படி why brilliant people choose the wrong persons எனக்கு தெரியாது. எனக்கு தெளிய வச்ச ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் போறேன். நான் மலேசியா போயிருந்தேன். இதை 3 மாதமா சொல்லிக் கொண்டு இருக்கிறேன் ப்ரொஃபசர். நான் என் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொண்டு எங்கேயாவது புரிஞ்சிருச்சு நான் குழந்தைகளை தப்பிச்சிருவீங்க. நீங்க எங்கேயும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஏன் தெரியுமா? சிக்கிக்கொண்டால் வெளியில் வருவதற்கு காலதாமதமாகும். காலம் நம்மிடத்தில் இல்லை, மறுபடியும் வராது காலம். இதோ இன்னைக்கு தேதி 11, இங்க வந்து நீங்க உட்காரும் போது மணி 10, 2022 ஜூன் மாதம். திரும்பி கொண்டு வந்துருங்க பாப்போம். Gone is gone. You cannot step the river twice. போனது போனதுதான். எதை நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கிறோமோ அவ்வளவுதான். Just freeze your day, freeze your time, freeze your thoughts, freeze your success. This is the time to freeze your success. This moment is this. இதுதான் now, N-O-W, now. Not now, then when? இவ்வளவுதான். இன்னைக்கு விட்டுடாத, இன்னைக்கான சூழலை விட்டுடாத. இந்த சூழலை எப்படி கையில பிடிக்கிறதுன்னு பாரு. டிஸ்ட்ராக்ஷன். இவ்வளவு கவனமாக இருக்கக்கூடிய இந்த அவையை கூட ஒரு சிறிய சலனம் டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடும். அப்படி எவ்வளவுதான் இருந்தாலும் டிஸ்ட்ராக்ட் ஆகாத ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியதுதான் ராணுவம். டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது, பண்ணி பாருங்க பார்க்கலாம் ராணுவத்தை. டிசிப்ளின், டிசிப்ளின் தான் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. அந்த டிசிப்ளினை எப்படி கொண்டு வர்றது? வன்முறையால் கொண்டு வரக்கூடிய டிசிப்ளின் நிறைய நாளைக்கு நிற்காது. பயிற்சிகளால் இதை கொண்டு வர முடியாது. லேர்னிங், கற்றலினால் கொண்டு வர முடியும். If you think that you should be right. சில இடங்கள்ல எனக்கு துணி போர்த்துவாங்க, மேல போர்வை போர்த்துவாங்க. நான் யோசிச்சு பார்த்துருக்கேன், ஏன் உடம்பு அப்படி மறைக்கிறாங்க? நான் தான் ட்ரெஸ் பண்ணிட்டு தானே இருக்கேன்.
என்ன ஜெஸ்டர் தெரியுமா? உடம்பில் துணியை போர்த்துவது மரியாதை, குறைப்பது அவமரியாதை. இவ்வளவுதான். பெண்ணாக நான் அதை வித்தியாசமாக கருதுகிறேன். ஆடையை போர்த்தி கொள்வது பெண்ணின் சுதந்திரம். ஆடையை அவிழ்த்து குறைத்து காட்டுவது பெண் அடிமைத்தனத்திற்குள் போகிறாள் என்பதற்கான வெளிப்பாடு. அவ்வளவு. உன்னை நீயே எப்படி புரிந்து கொள்வது, சில விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது. This body is a weapon. This body is a weapon. அந்த வெப்பனை எப்படி பயன்படுத்துறது பெண்கள். ஆண்கள் அவர்கள் ரொம்ப so sweet, they are so sweet, no doubt about it. எனக்கு பசங்க தான், என் பையன் தான், எனக்கு பொண்ணு கிடையாது. ஒரு விஷயத்த சொல்றேன், பாய்ஸ்க்கு சொல்றேன், குழந்தைகளை என் குழந்தை போல், என் பையனை போல் நான் சொல்றேன். இந்த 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 புக்கை பத்தி சொல்றதுக்கு முன்னால ஒரே ஒரு நிமிஷம். நீங்க இந்த சீட்ல உட்காரத்துக்கும் சார்லாம் இந்த சீட்ல உட்காரத்துக்கும் ஒரு 50 வருஷம், 30 வருஷம், 15 வருஷம், 12 வருஷம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா இங்க வந்து உட்காந்துடலாம். 40 வருஷம் 50 வருஷத்துல இது உட்காந்துடலாம். பட் லேடிஸ் உட்கார்றதுக்கு 8000 வருஷம் ஆயிருக்கு என் குழந்தைகளை. 8000 வருஷம் போராட்டத்திற்கு பிறகுதான் நமக்கான சுயமரியாதை நமக்கு கிடைச்சிருக்கு. என் பாட்டிக்கு கிடைக்காத வாழ்க்கை என் பாட்டி வரைக்கும் கிடைக்கலங்க, என் அம்மா வரைக்கும் கிடைக்கலங்க, இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா உங்க கையெடுத்து கும்பிடுற ஒரே ஒரு வேலை மட்டும் செய்யுங்க அந்த குழந்தைகளுக்கு. Please don't disturb them. அவ்வளவுதான். Please don't disturb. அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்க படிச்சுட்டு அவங்க போயிரட்டோங்க. ஏன்னா அவர்கள் தவறு செய்து விட்டால், அதற்கு நீங்கள் காரணமாக இருந்து விட்டால் அடுத்த தலைமுறைக்கான அந்த சூழல் அவர்களுக்கு இல்லாம போயிடும். அதே மாதிரி கேர்ள்ஸ், உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எல்லா அறிவுரையும் பாய்ஸ்க்கு கிடையாது. இன்னைக்கு பாய்ஸ் கேர்ள்ஸுங்கிற வித்தியாசம் கிடையாது. எவ்வளோ நீங்க அநியாயம் பண்றீங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் டீச்சராக இருக்கிறேன், பாய்ஸ்க்கு இல்லை. பாய்ஸ் வீட்டில் இருக்கிறான், பாய் வீட்டில் இருக்கிறான். பட் கேர்ள்ஸ்க்கு தான் நான் டீச்சராக இருக்கிறேன். குடும்பத்துக்கு ஒரே ஒரு பிள்ளை, ஃபஸ்ட்டு ஜெனரேஷன், தாலி வச்சு வீடு விற்று கஷ்டப்பட்டு மானம் வந்து காப்பாற்றப்பட மாட்டோமா என்கின்ற தவிப்போடு பிள்ளையை கொண்டு வந்து ஒரு காலேஜில் சேர்க்குறாங்க. அந்த குழந்தை படித்து வருவது, அந்த குழந்தை படித்து அதை சமுதாயத்தையும் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருக்கிறது. Please don't disturb them.
ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரைப் பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரைப் பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரைப் பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரை பொன் போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரை பொன் போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரை பொன் போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரை பொன் போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை போருக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு போருளாக மதியார். ஆனால் போருத்தவரை பொன் போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர்.
கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரைப் பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரைப் பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரைப் பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரைப் பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு. ஒருத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து முயூவ விளக்க உரை. தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார். ஆனால் பொறுத்தவரைப் பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை பெரியோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். பொறுத்துக் கொண்டவரையோ பொன்னாகக் கருதி மதிப்பர். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறு.